அண்ணன் ஏகே அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இது பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். en pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எகிரும் ஆதரவு, குறையாத டிக்கெட் விலை, எவ்வளோ பெரிய மேஜிக் பார்த்தீங்களா? இந்த ஆண்டில் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டாக GBU படம் வந்து அமைய இருக்குது. சரி, இண்டஸ்ட்ரி ஹிட்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் வந்து சொல்கிறேன். ஒரு திரைப்படம் வெளியாகி திரையரங்குகளில் வசூல் பண்ணிட்டு இருக்கும்போது அதனுடைய வசூல் அடிப்படையில் வணிக ரீதியிலான வெற்றியை வந்து பல படிநிலைகளில் அடுக்குவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8-9 படிநிலைகள் வந்து இருக்குது. அதில் மிக முக்கியமானது ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர். ஸோ அந்த பிளாக் பஸ்டரை தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்க, அதுதான் வந்து பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம். அந்த பிக்கெஸ்ட்டுன்ற வார்த்தையை வேறு வேறு விதங்களை பயன்படுத்துவாங்க. பிக் பிளாக் பஸ்டர்னு சொல்லுவாங்க, மெகா பிளாக் பஸ்டர்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரியல் பிளாக் பஸ்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வேறு வேறு பேர்கள் கொடுத்து அடிப்பாங்க. ஆனால் பிளாக் பஸ்டருக்கு மேலே ஒன்று இருக்குது, ஆனால் அதையும் தாண்டி ஒன்று இருக்குது, அதுதான் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக இண்டஸ்ட்ரி ஹிட்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாருக்கும் அமைஞ்சிராது, எந்த இண்டஸ்ட்ரிக்கு அமைஞ்சிராது. ஏன்னா அது ரொம்பவே வந்து சிரமமான ஒரு விஷயம். அது ரேராக சில நேரங்களில் தான் அமையும். ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் கூட வருஷத்தில் ஒரு 3 படம் 4 படம் வந்து அமைஞ்சிரும். ஆனால் இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு தடவை அமைஞ்சாலே பெரிய விஷயம்தான். ரேராக சில வருடங்களில் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டே பார்க்காம கூட தமிழ் சினிமா கடந்து போயிருக்கு. மற்ற மொழி படங்களும் அது மாதிரி கடந்து போயிருந்துக்கலாம். பட் 2025 பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துலேயே இந்த ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறது சாத்தியமாயிருக்குது குட் பேட் அக்லி திரைப்படம் மூலமாக. ரைட், இண்டஸ்ட்ரி ஹிட்னா என்னன்னு பார்த்துட்டீங்க. எப்படி இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்றதையும் சில ஆதாரங்கள் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நம்பர் முதல் ஃபஸ்ட்டு ஆதாரம் என்ன அப்படின்னாக்கா, திரையரங்களோட எண்ணிக்கை பெருமளவு அப்படியே இருக்குது. ஸ்க்ரீன் கவுண்ட் மட்டும்தான் மல்டிப்ளெக்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து குறைச்சிருக்கிறாங்க. அது இயல்பாக வந்து குறையக்கூடியது தான். ஆனால் அப்படியே வந்து பக்காவாக வந்து இதோட ரன்னிங் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து கொடுக்குது. சரி, இங்கே மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறணும்னா மற்ற மாநிலங்கள் ஓரளவுக்கு வந்து படம் வசூல் பண்ணணும். அப்படி பார்த்தோம்னா கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, முக்கியமாக கர்நாடகாவில் இந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலில் வந்து செகண்ட் வீக்கை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு தான் தகவல்கள் எல்லாமே தெரிவிக்குது. இது மட்டும் இல்லாமல் யாருமே எதிர்பாராத விதமாக நம்ம நார்த் இந்தியாவிலையும், அதாவது ஹிந்தி பேசும் மாநிலங்கள்லையுமே படம் வந்து செகண்ட் வீக்கை வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பெரிய பப்ளிசிட்டி கிடையாது, பெருசாக ஒரு ஓப்பனிங் கிடையாது. ஆனாலும் இந்த படம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. ரைட், ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் சும்மா பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஆட்டி என்ன இதை சொல்லணுன்னே தெரியலங்க, அந்த அளவுக்கு வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்க்கல ஓவர்சீஸில் இவ்வளோ பெரிய வசூல் இருக்கும்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து இருக்கிறதுனால இந்த படம் வந்து ஒன்று இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறுது.
ரெண்டாவது, மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கூடிட்டே இருக்குது. ஆனால் ஏகே அவருடைய ரசிகர்கள் கையில் இருந்த GBU திரைப்படம் இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் கையில் போயிருக்குது. குடும்ப ரசிகர்கள், ஜென்ரல் ஆடியன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அவங்க கையில் இந்த மணிக்கு வந்து பொது ரசிகர்கள் கையில் வந்து படம் வந்து சென்றடைஞ்சிருச்சு. அவங்க இப்போ வந்து படத்தை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அதுதான் இந்த செகண்ட் வீக்கோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. அதுவும் ஈவினிங் ஷோ, நைட் ஷோக்கெலாம் புக்கிங் இப்போவே வந்து பயங்கரமாக இருக்குது. போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சண்டே சாட்டர்டே சொல்லவே வேண்டாம், ஆல்ரெடி வந்து எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிடும். சரி, மக்கள் ஆதரவு இந்த மாதிரி இருக்குது, ஃபேமிலி ஆடியன்ஸ் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? இதெல்லாம் உண்மை, இந்த ரெண்டுமே உண்மை தான் அப்படிங்கிறது நிரூபிக்கிறதுக்கான மூணாவது ஆதாரமே இதுதான், டிக்கெட் ப்ரைஸிங். டிக்கெட் ப்ரைஸிங் 200 ரூபா, 190 ரூபா அப்படியே ரன் ஆகுதுங்க. சில திரையரங்கில் 200 ரூபா, சில திரையரங்கில் 190 ரூபா. அதாவது ரிலீஸ் அன்னைக்கு என்ன டிக்கெட் ப்ரைஸ் இருந்துச்சோ அது அப்படியே செகண்ட் வீக்லேயும் வந்து ரன் ஆகுறது, கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது இதெல்லாம் சாத்தியம் இருந்தால் தான் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டான படத்தால் மட்டும் தான் முடியும். ஏன்னா மற்ற படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஃபஸ்ட் கிளாஸ் 190 இருக்கும், செகண்ட் கிளாஸ் 150 இருக்கும். ஆனால் சில படங்களுக்கு ரெண்டாவது வாரத்திலே வந்து 150, 120ன்னு மாற்றிடுவாங்க, இல்லைன்னா ஓவராலாக 150ன்னு போட்டுருவாங்க. அந்த மாதிரி எதுவுமே குறையாமல், டிக்கெட் ப்ரைஸே குறையாமல் அப்படியே 190, 200ல் பெருமளவு திரையரங்குகளில் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. பெரிய அளவு என்ன சொல்கிறது, இதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் இப்போதைக்கு வந்து நமக்கு கிடச்சிருச்சு. பட் இதை டிக்ளேர் பண்ணுறது மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் சினிமா நிபுணர்கள், சினிமா பற்றி பேசக்கூடிய, சினிமாவில் இருக்கக்கூடிய நம்ம பிரபலமானவங்க எல்லோருமே கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே வந்து அவங்களே டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம சைடில் இருந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து உறுதிப்படுத்துகிறோம், இந்த படம் பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர்ன்ற நிலையை தாண்டி இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறிடுச்சு அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோ சந்திப்போம். மறக்காமல் இது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க, என்ன மாதிரி இதை என்ஜாய் பண்ணுறீங்கன்றது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் சினிமா நெக்ஸ்ட் லெவலுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.